என்னை விட்டு உயிர்.
சூர்யா சார் என் லைஃப்பில் எப்போவுமே இருக்கணும்.
அனீஷ், இந்த பிளாக் ஒயிட் இதில் உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
எனக்கு ஃபேவரட் கலர் ஒயிட் தான்.
ம், ஆனால் உனக்கு பிளாக் போட்டால் தான் நல்லா இருக்கும். இதையே எடுத்துக்கோ.
அப்புறம் எதுக்கு நீ என்கிட்ட கேட்குற? லூசு ஐஸு, இந்த ஷர்ட்லாம் எதுக்கு? என்கிட்ட ஆல்ரெடி நிறைய இருக்கு.
பர்த்டே கிஃப்ட்டுடா.
கிஃப்ட்டு அதெல்லாம் தெரியாம சர்ப்ரைஸாக கொடுக்கணும். நீ என்னடானா என்னையே கூட்டிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்க.
சர்ப்ரைஸாக ஏதாவது வாங்கி கொடுத்தா நீயும் எனக்காக பிடிச்சிருக்குன்னு சொல்லுவ. ஆனால் அதுக்கு உண்மையாகவே பிடிச்சிருக்கா பிடிக்கலையா யூஸ் ஆகுமான்னு எதுவும் தெரியாது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தாவது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. நீயும் ரெகுலராக போடுவ, நானும் அதை பார்த்து ரசிச்சுக்குவேன்.
ம், நல்லா யோசிக்கிறடி. சோஃபி வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ? சாரி, நீங்க வர சொன்னீங்கன்னு தேஜு சொன்னான். நைட்டு ஃபுல்லா முழிச்சிட்டு காலையில தூங்கிட்டேன்.
அதெல்லாம் இல்லை சார், இப்போ தான் வந்தேன். நானும் வர வழியில் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன். ஓ நோ ப்ராப்ளம். வாங்க சார், வந்து உட்காருங்க.
இல்ல சோஃபி, பரவாயில்ல இருக்கட்டும். என்ன விஷயமா வர சொன்னீங்க?
பக்கத்துலேயே இருந்துட்டு யாரோ மாதிரி லெட்ரு போட்டுட்டு என்னை எத்தனை நாள் தவிக்க விட்டுருப்பீங்க. இப்போ பாருங்க உங்களை எப்படி வெறுப்பேத்துறேன்னு.
சோஃபி, என்னன்னு கேட்டா பலமா யோசிச்சுட்டே இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை சார், நேற்று அனீஷை பார்த்தேன். வேலை விஷயமா அனீஷ்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அனீஷ் தான் சொன்னான் உங்கள் ஆஃபீஸ்லேயே வேக்கன்சி இருக்குன்னு. அதான் நான் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு உங்ககிட்ட கேட்க வந்தேன். எக்ஸாம்ஸ் முடிஞ்சதும் அதுக்கப்புறம் காலேஜ் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் ஒர்க்குக்கு வெளியே தேட வேண்டிய அவசியம் இருக்கும். அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு. என்ன சார் யோசிக்கிறீங்க? முடியாதுன்னு சொல்லிடுங்க, வேற இடத்துல ஒர்க் பார்த்துக்கிறேன்.
சோஃபி, இதை கேட்கவா என்ன இங்க வர சொன்னீங்க?
ம் ஆமாம் சார்.
ஏ, நம்ம என்னென்னலாம் யோசிச்சுட்டு வந்தோம், கடைசியில் இப்படி ஆயிருச்சே.
என்னாச்சு சார், ஏதோ புலம்புற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோஃபி, ஒர்க்கு தானே, கண்டிப்பாக நான் அரேஞ்ச் பண்ணுறேன். என் அப்ளிகேஷன் மட்டும் போடுங்க, நான் மற்றதெல்லாம் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப thanks sir. இந்த ஹெல்ப்பை நான் என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். சரிங்க சார், அப்போ கிளம்புவோமா?
சோஃபி, உண்மையாகவே இதுக்காக தான் கூப்பிட்டீங்களா?
ஆமாம் சார், நமக்குள்ளே பேசுறதுக்கு வேற என்ன இருக்கு, இதுக்காக தான் கூப்பிட்டேன்.
சோஃபி, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
சார் என்ன பண்ணுறீங்க? கையை விடுங்க சார், ப்ளீஸ் சார். அதான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல முடியாதுன்னு.
சோஃபி, என்ன வேணான்னு சொல்றதுக்கு என்ன ரீசன்?
சார் ப்ளீஸ் சார், கையை விடுங்க. அதான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கன்னு.
நீங்க சொல்ற வரைக்கும் நான் உங்க கையை விட போறதில்ல.
சார் விடுங்க சார்.
ஏய், யாருடா நீ? எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் கண்ணு முன்னாடியே சோஃபியா கையை பிடிச்சி இழுப்ப? ஹலோ, அதை கேட்க நீங்க யாரு? ஆ, சோஃபியாவை லவ் பண்றேன். என்ன சோஃபி அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்க? உங்களை லவ் பண்றேன்னு சொல்றான், எதுவுமே பேசாம உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஏய் யாரா நீ? உன் முகர்கட்டையே இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. லவ் பண்ணுறேன்னு சொல்கிற.
சோஃபியா, என் பேரு விக்கி. ஆ, ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றேன். Monthly fifty K salary. உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, என் அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து பேசுறேன்.
ஏய் நீ யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறேன், நீ பொண்ணு பார்க்குற வரைக்கும் போயிட்ட.
சோஃபி, உங்களுக்கு என்னை யாருன்னு தெரியாது, ஆனா எனக்கு உங்களை நல்லா தெரியும். உங்களை நான் நல்லா பார்த்துப்பேன், என்னை நம்புங்க.
ஏய் லூசாடா நீ, கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் உன்னை இங்கே பார்த்தேன், அவ்வளோதான் பார்த்துக்கோ.
சோஃபி, உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா சொல்லுங்க, உங்களுக்காக நான் எதனாலும் மாத்திப்பேன்.
உன் பேர் என்ன சொன்ன? டிக்கியா பக்கியா? நல்லா கேட்டுக்கோ, நான் இதோ இங்கே நிற்கிறாரே இவரைத்தான் லவ் பண்ணுறேன்.
சோஃபி, உண்மையா தானே சொல்றீங்க? இவனுக்கு பயந்துட்டு ஒன்றும் சொல்லலையே.
உண்மையாவே I I love you Surya sir.
Sophie, என்ன சூர்யா சார் ஓகேவா? Thanks Vicky. நீங்க மட்டும் நடிக்கலைன்னா சோஃபி லவ்வை சொல்லியிருக்கவே மாட்டாங்க.
நடிப்பா?
ஆமா சோஃபி, நடிப்பே தான்.
தேஜு, இது உங்க பிளான் தானா?
ஆமா சோஃபி, நீங்க மட்டும் தான் பிளான் பண்ணுவீங்களா லவ்வை சேர்த்து வைக்க? நாங்கெல்லாம் பண்ண மாட்டோமா? விக்கி வேற யாரும் இல்லை, சரவணாவோட ஃப்ரெண்டு தான். சரி சோஃபி, நீங்க வேற மச்சான்ட்ட லவ்வை சொல்லியிருக்கீங்க, கொஞ்ச நேரம் தனியா இருங்க, நாங்க எதுக்கு வரோம்.
ஐஸு போலாமா?
ம் போலாம் அனீஷ்.
நான் செலக்ட் பண்ணதை விட நீ செலக்ட் பண்ண ஷர்ட்டே ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கு தெரியாதா என் புருஷனுக்கு என்ன ஷர்ட் போட்டா நல்லா இருக்கும்னு?
என்னண்ணே இங்க நிக்கீங்க?
ஏமா நீங்களா? நீங்களா இங்க என்ன பண்றீங்க?
சும்மா வீட்ல இருக்கிறதுக்கு போர் அடிச்சிச்சு, அதான் மாலை சுத்தி பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
நீங்களும் அதுக்கு தான் வந்தீங்களோ?
இல்லம்மா, நான் என் கஸ்டமருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏய் ஆட்டோ மேன் சார், என்ன ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு ஏர்போர்ட்ல பார்த்தோமே. நல்லா ஞாபகம் இருக்கு. வாழ்க்கையிலேயே யாரை திரும்பி பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்களே மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ச்சீ, அங்க நிக்கிற ஆட்டோ உன்னோட தானே, வந்து எடு. எனக்கு ஏகப்பட்ட ஒர்க் இருக்கு, வழியில நிப்பாட்டி வச்சுட்டு. ஒரு பத்தே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, என் கஸ்டமர் வந்துருவாங்க. அப்புறம் அங்கிருந்து நான் ஆட்டோ எடுத்துட்டேன்னா வேற ஏதாவது வண்டி வந்து நின்றும். பத்து நிமிஷமா? அதெல்லாம் முடியாது, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. வந்து இப்போ உன் ஆட்டோவை எடுக்க போறியா இல்லையா? சாரி சார், ஒரு பத்தே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இப்ப அந்த டப்பா வண்டி நகுத்த போறியா இல்ல உடைச்சு போடவா?
ஏய் யார் நீ? இந்த ஏரியாவுக்கு வந்து எங்க அண்ணங்கிட்டயே குரல வசதி பேசிக்கிட்டு இருக்க? டப்பா வண்டியா? ஓ வண்டி தான் டகர டப்பா. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு.
ஆட்டோ பொம்பளைங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்துக்கு வந்தா உன்னை சும்மா விட்டுருன்னு பாக்குறியா? இன்னைக்கு உன் வண்டி என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஓ கை வச்சிருவியா? வச்சு பாரு.
இது மாதிரி கொஞ்ச நேரம் சும்மா இருமா. சார் இருங்க சார், இப்ப நகர்த்திடுறேன். பொம்பளைங்களை வச்சு மிரட்டிட்டு இப்போ நல்லவ நாட்டம் நடிக்கிறியா? உன்ன
அப்பா
எவ்வளோ தைரியம் இருந்தா என் மேலேயே கை வைப்ப?
நல்லா போடுங்கண்ணே, நாலு கூட ரெண்டு போடுங்க.
மேலேயே கையை வச்சுட்டல, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளுறேன். என்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
சார், எங்க அப்பா விடுங்க சார்.
அப்பா.
தம்பி, இவர் உங்க அப்பாவா?
ம், ஆமா ஆன்ட்டி, இங்க என்னதான் நடக்குது?
எல்லாத்தையும் உங்க அப்பா கிட்டே கேளுங்க. பணம் இருக்கிற திமிர்ல தரக்குறவா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பா, எனக்கு ஒண்ணே இல்லையே.
ஒன்னும் இல்லம்மா, ஒன்னும் இல்லை, நீ ஒன்னும் கவலைப்படாத.
அனீஷ், என்ன அனீஷ் இதெல்லாம்? எங்க அப்பா உங்க அப்பா எப்படி அடிக்கலாம்?
இசு, நானும் உன் கூட தானே வரேன். முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்போம்.
என்ன கேட்க போற நீ? எங்க அப்பாவை அடிச்சது நானே என் கண்ணால பார்த்தேன். ஒழுங்கு மரியாதையா உங்க அப்பாவை எங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு.
என்னது, நான் இந்த ஆள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு நீங்கெல்லாம் என் கால் தூசிக்கு கூட பெற மாட்டீங்க.
இசு, உங்க அப்பாவை எங்க அப்பா அடிச்சது தப்பு தான். ஆனா பதிலுக்கு தான் உங்க அப்பாவும் அடிச்சிட்டார்ல, அப்புறம் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
தம்பி, நான் வேணும்னே அடிக்கல, உங்க அப்பா தான் என்ன தரகுறவா பேசி அடிச்சிட்டாரு.
ஏட்டி அனீஷ், உங்க அப்பாவை வந்து தான் தரகுறவா பேசி அடிச்சிருக்காரு. முதல்ல மன்னிப்பு கேட்க சொல்லு.
என்னாலெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது அனீஷ்.
அப்பா அப்பா நில்லுங்க. ஐசு புரிஞ்சுக்கோ, எங்க அப்பா அடிச்சதுக்கு தான் பதிலுக்கு உங்க அப்பா அடிச்சிட்டார்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது அனீஷ். உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் நம்ம கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா உனக்கும் எனக்கும் நடுவில் எதுவும் இல்லை, எல்லாம் முடிஞ்சதுன்னு நினச்சிக்கோ. வாங்கப்பா போலாம். ஆமா தம்பி, ஐசு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? சும்மா இருந்த மனுஷனை வம்பிழுத்து உங்க அப்பா அடிச்சா நாங்களும் என்னதான் பண்றது சொல்லுங்க.
ஐசு, லூசு மாதிரி கோவப்படாத.
ஆமாடா ஆமா, நான் லூசு தான். போய் போய் ஒன்ன லவ் பண்ணல, நான் லூசு தான். அதுக்கப்புறம் என் மூஞ்சிலேயே முழிக்காத அனீஷ். நீ இன்னைக்கு உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட வந்து சாரி கேட்குறாரோ அன்னைக்கு தான் நான் உங்ககிட்ட பேசுவேன். அது வரைக்கும் நீ என்கிட்ட பேசவே பேசாத.
ஓ, அப்போ இதுதான் உன் முடிவா? அப்போ என் முடிவையும் கொஞ்சம் கேட்டுக்கோ. உனக்கு எப்படி உங்க அப்பா முக்கியமோ அதே மாதிரி எனக்கும் எங்க அப்பாவோட மரியாதை முக்கியம். எங்க அப்பா உங்க அப்பா கிட்ட என்னைக்கும் மன்னிப்பு கேட்க மாட்டாரு. அப்படி ஒருவேளை எங்க அப்பா வந்து கேட்கணும்னா பதிலுக்கு உங்க அப்பாவும் மன்னிப்பு கேட்கணும்.
இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட். நீ உனக்கும் எனக்கும் நடுவில் ஒன்றும் இல்லை. வாங்கப்பா போலாம்.
தம்பி, நீங்க ரொம்ப நல்ல பையனும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சோம். ஆனாலும் நீங்க இப்படி இருக்கக்கூடாது.
இதான் நெடுமாறி, இந்த பணக்காரங்களே நம்ப கூடாது.